வீட்டில் மூணே மூணு பேராசிட்டமால் டேப்லெட் இருக்காங்க. அதே போல் உங்களுடைய கால் ரொம்ப வெடிப்பு வந்து என்ன செஞ்சாலும் போக மாட்டேங்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஒரு தடவை செஞ்சாவே போதுங்க, சூப்பரான ரிசல்ட்டு கிடைக்கும். அது எவ்வளோ வெடிப்புகள் இருந்தாலும் சரி, குதிகால்லையும் கால் ஃபுல்லாகவும் நிறைய வெடிப்புகள் வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அசிங்கமாக இருந்தாலும் இதே மாதிரி ஒரு முறை செஞ்சாவே போதும், காலே நல்லா பள பளன்னு மாறிடும். காலில் இருக்கக்கூடிய வெடிப்புகள் மட்டும் இல்லைங்க, காலில் எவ்வளோ கருமை படர்ந்திருந்தாலும் அது கூட போயிடும். நிறைய பேருக்கு செப்பல் தொடர்ந்து ஒரே இடத்துல போட்டுட்டு வரதால் அந்த இடத்துல அப்படியே அடையாளம் தெரியும். அது கூட இது செய்கிறதால டக்குன்னு போயிடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் நாம் இதுக்கு செலவு பண்ணால் போதும். இப்போ நம்ம இதுக்காக பேராசிட்டமால் டேப்லெட் எடுத்துக்கலாங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் காய்ச்சல் வந்து ஆஸ்பத்திரி போயிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி பேராசிட்டமால் டேப்லெட் உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இந்த மாதிரி டேப்லெட் சில டைம் வீட்டில் சும்மாவே இருக்கும். எக்ஸ்பைரியான டேப்லெட் கூட நாம் இதுக்கு பயன்படுத்தலாங்க. இதனால் நமக்கு எந்த விதமான பக்க விளைவுகளும் வராது. ஏன்னா நம்ம இதை உள்ளே எதுவும் சாப்பிட போகிறது கிடையாது. ஜஸ்ட்டு நாம் இதை வெளியே மட்டும்தான் அதை பயன்படுத்த போகிறோம். இப்போ நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த டேப்லெட்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டுட்டு ஒரு கல் வச்சு இதே போல் தட்டி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இதை தட்டி அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் முக்கால் பாத்திரம் அளவுக்கு நம்ம தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். நார்மல் பச்சை தண்ணி தான் இப்போ ஊற்றி வச்சுக்கிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணோம் அப்படின்னா தண்ணி லைட்டாக சூடாக ஆரம்பிக்கும். இந்த டைமில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு நாம் தூளுப்பு பயன்படுத்தக்கூடாது, கல்லுப்பு தான் நாம் இதுக்கு சேர்த்துக்கணும். கல்லுப்பு தான் நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போது ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலைகளை நம்ம எடுத்துக்கலாம். வீட்டில் ஏற்கனவே புதினா இலைகள் வாங்கி கொஞ்சம் காஞ்சு போயிருக்குது அப்படின்னா அதையே நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அல்லது ஃப்ரெஷ்ஷான புதினா இலைகள் கிடைக்கும்னா அதையும் நீங்கள் தாராளமாக பயன்படுத்திக்கலாங்க. புதினா இலையை நம்ம ஏன் பயன்படுத்துகிறோம் அப்படின்னா இதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. திரும்ப திரும்ப நமக்கு வெடிப்புகள் வராமல் இருக்கிறதுக்கு இது நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த இலைகளையும் இதில் போட்டு கொஞ்ச நேரம் நல்லா சூடு பண்ணிக்கலாம். இது கூட வீட்டில் காஞ்சு போயிருக்கக்கூடிய எலுமிச்சப்பழ தோலை நம்ம ஒரு நாலஞ்சு சேர்த்துக்கலாம். ஒரு வேளை காஞ்சு போன எலுமிச்சப்பழம் இல்லைன்னா ஒரே ஒரு எலுமிச்சப்பழம் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அதை கட் பண்ணிவிட்டு அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. ஜூஸ் எல்லாம் பிழிய வேண்டாம். கட் பண்ணி அப்படியே இந்த தண்ணியில் போட்டுட்டு கொஞ்ச நேரம் இதே போல் காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம கை சூடு பொறுக்கிற அளவுக்கு நல்லா சூடாகணும். கொதிக்கெல்லாம் வேண்டாங்க. தண்ணி கொதிக்கிற அளவுக்கெல்லாம் வச்சு காய்க்க வேண்டாம். கை தொட்டு பார்க்கும்போது சூடாக இருக்கும் இல்லைங்களா, அப்போவே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இதே போல் ஒரு பெரிய ட்ரேயோ அல்லது ஒரு பெரிய பாத்திரமோ எடுத்துக்கோங்க. கால்வாசி அளவுக்கு ஏற்கனவே தண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஷாம்பு சேர்த்துருக்கிறேன். எந்த ஷாம்பு வேணாலும் எடுத்துக்கலாம். தலைக்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த ஷாம்பு வேணாலும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதே போல் நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நுர வந்ததுக்கு அப்புறமா நம்ம காய்ச்சி வச்சுக்கக்கூடிய இந்த தண்ணி இருக்கு இல்லைங்களா, சூடாக இருக்கும்போது அப்படியே அதில் ஊற்றி விட்டுக்கோங்க. நம்ம காலில் இந்த அளவுக்கு வெடிப்புகள் இருக்குது. இது கூட சட்டுன்னு அஞ்சு நிமிஷம் கூட தேவையில்லை, ரெண்டு நிமிஷமே போதும். அவ்வளோ சீக்கிரமாக நம்ம இதை போக வைக்க முடியும். உங்களுக்கு ஏற்கனவே காலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது அப்படின்னா கூட தாராளமாக நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. ரொம்ப சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இந்த காலை என்னால் தண்ணியில் வைக்க முடியல.
இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி வச்சு வச்சு எடுக்கணும். ஃபுல்லாக கால் நம்ம அப்படியே உள்ளே வச்சிருந்தா ரொம்ப சூடாக இருக்கும். கால் முதல்ல அந்த குதிகால தானே அதிகமான வெடிப்புகள் இருக்கும். அந்த இடத்த மட்டும் அந்த சூடான தண்ணியில் வச்சு வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்ச நேரத்துலேயே தண்ணி ஆற ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா நீங்கள் காலை இப்படி ஃபுல்லாகவே வச்சு விட்டுக்கலாம். இப்போ தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குறையாமல் நம்ம வச்சு விடணும். அப்போ தான் நமக்கு வெடிப்புகள் இருக்கக்கூடிய பகுதியில் நிறைய டெட் செல்ஸ் இருக்கும். அந்த டெட் செல்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம தண்ணியில் ஒரு அஞ்சு நிமிஷமாவது குறையாமல் வச்சுக்கணும். அப்போ தான் கால் நல்லா ஊறி இருக்கும். இது நம்ம ஏற்கனவே பவுடர் பண்ணி வச்சுருக்கக்கூடிய அந்த டேப்லெட் பவுடர். இது கூட கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கெல்லாம் போடுவோம் இல்லைங்களா பேக்கிங் சோடா, அதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. கூடவே தூள் உப்பு அதுவும் கால் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா இதே போல் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இது ஏற்கனவே எல்லாம் ஒரு பவுடர் பருவத்துக்கு தான் இருக்கும். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணோடனே நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வரும். இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம ஏற்கனவே தண்ணி காய்ச்சும் போதே அந்த எலுமிச்சப்பழத்தோலும் போட்டு தான் காய்ச்சி வச்சுருந்தோம். நம்ம காய்ச்சும் போது அதையும் சேர்த்து காய்ச்சதுனால அது இன்னும் நல்லா சாஃப்டாக இருக்கும். அதோட உள்புறத்தை மட்டும் திருப்பி எடுத்துட்டு இப்போ நம்ம பவுட்ரு பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை அப்படியே அதில் தொட்டுட்டு நமக்கு வெடிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியில் மட்டும் இதே போல் தேய்ச்சி விட்டுக்கலாம். குதிகாலில் உங்களுக்கு நிறைய வெடிப்புகள் இருக்குன்னா அந்த இடத்துல இதே போல் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் இதை கூட ஃபுல்லாக தேய்ச்சி விட்டுக்கலாம். ரெண்டு கால்கள்லையும் நம்ம தேய்ச்சி விட்டுக்கணும். ஒரு காலை தேய்ச்சிட்டு அந்த காலை அப்படியே தண்ணியில் விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்கள் இன்னொரு காலில் தேய்க்கும் போது அந்த கால் தண்ணியில் ஊறிக்கிட்டே இருக்கும். இப்போ ரெண்டு காலையும் நம்ம தேய்ச்சி எடுத்துட்டோம். இப்போ இதே போல் சொரசொரப்பான ஒரு கல் எடுத்துக்கோங்க. நீங்கள் குளிக்கும்போது கல் யூஸ் பண்ணுறீங்க, சொரசொரப்பான கல் யூஸ் பண்ணுறீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கும். இல்லைன்னா நீங்கள் வெளியிலேருந்து ஒரு சொரசொரப்பான ஒரு கல்லை எடுத்துக்கோங்க. இப்போ கால் நல்லா ஊறி போயிருக்கும். டெட் செல்ஸ் எல்லாம் நம்மளால் ஈஸியாக ரிமூவ் பண்ண முடியும். இந்த டைமில் இந்த சொரசொரப்பான கல் வச்சு இதே போல் அந்த இடத்துல தேய்ச்சி விட்டுக்கோங்க. மெதுவாக தேய்ச்சி விட்டால் போதும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு குறையாமல் நம்ம ஸ்லோவாக தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப ஹார்டாக போட்டு தேய்க்க வேண்டாம். ஜஸ்ட்டு நம்ம டிவி பார்த்துட்டு இருக்கும்போது கூட இந்த வேலையை செஞ்சாவே போதுங்க. காலும் நல்லா ஊறி இருக்கும். உங்களுக்கு தேய்ச்சி எடுக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. இப்போது எனக்கு கொஞ்சமாக தான் வெடிப்புகள் இருந்துச்சு. அந்த வெடிப்புகளெல்லாம் போக வைக்கிறதுக்கு ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் தான் ஆச்சு. இதுனா ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை பண்ணுறதால அதிகப்படியான வெடிப்புகள் காலில் வராமல் இருக்குது. உங்களுக்கு ஏற்கனவே வெடிப்புகள் அதிகமாகவே இருக்குது, இது வரைக்கும் நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சதே கிடையாது அப்படின்னா நிறைய வெடிப்புகள் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ அப்படி இருந்துச்சு அப்படின்னா இந்த சொரசொரப்பான கல் எல்லாம் உங்கள் காலுக்கு எடுபடாமல் போயிடும். அப்படி உங்கள் காலில் நிறைய வெடிப்புகள் இருந்துச்சுன்னா அதுக்கு இன்னொரு ஐடியா இருக்குது. அதையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேங்க. அது உங்களுக்கு இன்னும் நல்லா சூப்பராக வேலை செய்யும். இப்போ இந்த கால் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக க்ளீனாக இருக்குது பாருங்கள். குதிகாலில் இருந்த வெடிப்பு எதுவுமே இல்லை. அதே மாதிரி நம்ம உள்ளங்கால்களில் கண்டிப்பாக வெடிப்புகளே வராது. ஏன்னா நம்ம இந்த தண்ணியில் ரொம்ப நேரம் வச்சுக்கிறதால அதில் அந்த டெட் செல்ஸ் எல்லாமே போயிடும்.
இந்த மாதிரி சொரசொரப்பான கல் பயன்படுத்துறதுக்கு பதிலாக இதே போல் உப்பு பேப்பரையும் பயன்படுத்தலாம். நிறைய வெடிப்புகள் இருக்குது, வெடிப்புகள் சுத்தமாக போகவே இல்லை. இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி எதுவுமே செய்யாமல் அதிகப்படியான வெடிப்புகள் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி சால்ட் பேப்பர் கடைகளில் கிடைக்கும். அந்த பேப்பர் நீங்கள் வச்சு தேய்ச்சிங்கன்னா வெடிப்புகள் சுத்தமாக போயிடுங்க. உங்களுக்கு காலை லைட்டாக தான் வெடிப்பு இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சொரசொரப்பான கல்லையே பயன்படுத்தலாம். காலில் வெடிப்புகள் இருந்து நிறைய க்ரீமெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணியிருப்பீங்க. அப்படியெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சிம்பிளான பொருட்களை யூஸ் பண்ணாவே கால் நல்லா சூப்பராக நல்லா பள பளன்னு ஆகிடும். காலில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், ஒரு மாதிரி இருக்கக்கூடிய கருப்பு, இது எல்லாமே போய் கால் நல்லா பள பளன்னு ஆகிடும். இப்போ நம்ம ஒரு கரண்டி எடுத்துக்கலாம். இந்த கரண்டியில் அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு ஆலிவ் ஆயில் எடுத்துக்கிறேன். ஒருவேளை ஆலிவ் ஆயில் இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் பயன்படுத்திக்கலாம். நான் இன்றைக்கி ஆலிவ் ஆயில் தான் எடுத்துக்கிறேன். இப்போ கற்பூரம், பச்சை கற்பூரமோ அல்லது சாமிக்கு பயன்படுத்தக்கூடிய கற்பூரமோ ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதை அப்படியே நுணுக்கி இந்த எண்ணெயில் அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் லைட்டாக சூடாகிட்டு இருக்குது. அந்த டைமில் கால் ஸ்பூனுக்கு கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். மூணு பூண்டுகள் தட்டி வச்சுருந்தேன். தட்டி வச்சுக்கக்கூடிய பூண்டையும் நம்ம அப்படியே இதில் சேர்த்துட்டு ஒரு முறை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தீயை ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விடும்போது இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வர ஆரம்பிக்கும். ரொம்ப தீஞ்சு போகிற அளவுக்குலாம் நம்ம வெயிட் பண்ண வேண்டாம். ஓரளவுக்கு நம்ம காஞ்சு இந்த மாதிரி பபிள்ஸ் வருது பார்த்தீங்களா, இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கி வந்தாவே போதும். இப்போ நமக்கு ஓரளவுக்கு நல்லாவே காஞ்சு போயிருக்குது. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இதில் கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கூடவே கால் ஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கு அப்புறமா இந்த எண்ணெயை மட்டும் தனியாக வடிகட்டி ஒரு சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு காலில் நிறைய வெடிப்புகள் இருக்குது, உள்ளங்காலெல்லாம் நிறைய பேருக்கு வெடிப்புகள் இருக்கும். அப்படி இருக்குது அப்படின்னா நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இதில் ரெண்டு சொட்டுக்கு கையில் எடுத்து இதே போல் குதிகால் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. வெடிப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியெல்லாம் அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது திரும்ப திரும்ப வெடிப்புகளும் வராமல் இருக்கும். உங்களுக்கு வெடிப்புகள் இருக்கக்கூடிய பகுதியும் சீக்கிரமாக சரியாயிடும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.